காசு பாக்குறதா இருக்கலாம் அது வந்து ஷார்ட் இருக்கலாம் ஒண்ணு அது எல்லா துறையிலையும் நடக்குது கோயில் சொத்துலயே நடக்கட்டும்னு சொல்லிட்டு அதை சிவன் பாத்துக்கிடுவாருன்னு விட்டுடலாம் இரண்டாவது காரணம் எதுவாக இருக்கும்னா கும்பாபிஷேகம் நடக்கத்துல பொதுமக்கள் யாரும் இங்க வரக்கூடாது இந்த இடத்துல தடுப்ப போட்டுட்டு அங்க சேர வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சொல்லி டிக்கெட் விட்டு இந்த இடத்த வச்சு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் இரண்டாவது நோக்கம் இதை எல்லாரையும் தடுத்து மூன்றாவது ஆழமான நோக்கம் நான் பயப்படுறது என்னதுன்னா கூடலாம் அப்படிங்கற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான் உள்ளதான் நூத்தி நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது பார்த்த இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டில் எல்லா கோவிலுக்குள்ளே உள்ள போறத தடுப்பு போட்டு நிறுத்தி அதை வந்து சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள வரம்பு இந்த மாதிரி பேச முடியாது அப்படி இருக்கும் போது எல்லா இடத்துலயும் எப்ப வேணாலும் ஒரு பாட்டி போட்டு அவ்வளவு பெரு தூக்கலாம் அதனால இது ஏன்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரியான ஒரு தடுப்பு தமிழ்நாட்டில உள்ள எல்லா சர்ச்சும்னாலயும் போட முடியுமா எல்லா பள்ளிவாசல்னாலயும் போட முடியுமா ஆட்களை கியூல உள்ளவன முடியுமா அப்படி இருக்கும் போது இந்து கோபுல உள்ள வரத்துக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பத்துல இருக்கு இது பூரா தமிழ்நாட்டுல நடக்கும் நம்ம உள்ள ஏ ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க வேலையை அவங்க அவங்க பாத்துட்டு நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம் அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா படு முட்டாளா என்னுடைய என்னுடைய குடும்பம் என் மனைவி என்னுடைய குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு வேலையும் ஒதுங்கிட்டோம் அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகளில் கூட போய் பேச மாட்டோம் இல்லைன்னா நமக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்குது அதனால ஆனால் கோவில்ங்கிற இடத்துலதான் இப்ப கூடி பேசுறதுக்காக ஒரு ஒரு நினைப்பா வந்து வந்திருக்குது அதுதான் சென்னிமலையிலும் திருப்பங்கிலையும் வந்த காரணமே அதை ஒடுக்கிறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாம இந்துக்கள் கூடுவதுக்கு இடம் இருக்காது பொது இடத்துல கூடும் போது இப்ப நிறுத்தினாங்களே இந்த மாதிரி நிறுத்தலாம் தயவுசெய்து இந்த கோயிலில் எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும் அதுதான் போராட்டம் அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும் அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் பாக்கி உங்களுடைய இஷ்டம்